Hi to all. இன்றைக்கி ரொம்பவே யூனிக்கான சில கிச்சன் டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோஸில் வந்து பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸுமே ரொம்பவே யூனிக்காகவும் நியூவாகவும் இருக்கும். உங்களுடைய கிச்சனில் வேலைகளை குறைக்கிறதுக்கும் அலுப்பு தெரியாமலும் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இட்லி பாத்திரத்தில் நீங்கள் இட்லி வேக வைக்கிறதுக்காக தண்ணி சேர்க்கும் போதே கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு லெமன் பீஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கறது மூலிமா உங்களுடைய இட்லி பாத்திரம் எப்போவுமே க்ளீனாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம சில நேரங்களில் அலுமினிய இட்லி பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய பகுதியில் உப்பு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் உப்பு கரைகள் வந்து அதிகமாக வந்து படிஞ்சிரும். அதை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி லெமன் பீஸ் வந்து போட்டு வேக வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் உப்பு கரைகளை ஈஸியாக நம்மளால் ரிமூவ் வந்து பண்ணிட முடியும். பாத்திரமும் வேஸ்ட் ஆகாது, சமைக்கக்கூடிய இட்லியும் ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். குக்கரில் இருக்கக்கூடிய கேஸ்கெட் ரொம்பவே லூஸாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரொம்பவே டைட்டாக வந்து கரெக்டான ஃபிட்டில் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஒன்றும் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் போல் உங்களுடைய ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த கூலிங் கெப்பாசிட்டிக்கு அந்த லப்பர் வந்துட்டு நல்லா டைட் ஃபிட் ஆயிரும். உங்களுக்கு விசில் வர்றதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் குக்கர் கேஸ்கெட்டை தனியாக எப்போவுமே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வைப்போம். அப்படி பண்ணும்போது இந்த ஒரு டிப்பையும் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கோங்க. கேஸ்கெட்டெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்ல சுடுதண்ணி வச்சுட்டு அந்த சுடுதண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் இந்த கேஸ்கெட்டை அப்படியே வந்து விட்டுருங்க. ஒருவேளை உங்களுடைய கேஸ்கெட் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல டைட் ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி குக்கரில் நம்ம அரிசி பருப்பெல்லாம் வேக வைக்கும் போது அதனுடைய துகள்கள் எல்லாமே இந்த கேஸ்கெட்ல வந்து இருக்கும். நம்ம என்னதான் வாஷ் பண்ணாலுமே சின்ன சின்ன துகள்கள் எல்லாமே அதில் அடைஞ்சிருக்கும். இதை ஈஸியாக ரிமூவ் பண்றதுக்கும் இந்த சுடுதண்ணியில போட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். அண்ட் கேஸ்கெட்ல ஒருவேளை வலுவழுப்பு தன்மை இருந்தாலுமே அது எல்லாமே போயிடும். அந்த சுடுதண்ணி கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னும் ப்ராப்பராக க்ளீன் ஆயிரும். நெக்ஸ்ட் டைம் பாவக்காய் வந்து குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம இந்த ட்ரிக்கு வந்து யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் கூட கசப்பு அப்படிங்கிறது தெரியாது. பாகக்காய் குழம்பெல்லாம் செய்யும் போது கடைசியா ஒரு ரெண்டு சின்ன துண்டு அளவு மாங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது, சுவையும் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான பால் பேக்கெட்ஸ் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் நம்ம ரெண்டு பேக்கெட்ஸாக வாங்கிட்டு வருவோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு அரை லிட்டர் வாங்கணும் அப்படின்னா அது ரெண்டு கால் லிட்டர் பேக்கெட்டாவோ இல்லை ஒரு லிட்டர் வாங்குறதுக்கு ரெண்டு அரை லிட்டர் பேக்கெட்டாவோ வாங்கிட்டு வருவோம். இதை நம்ம வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே மொத்தத்தையும் ஒரே பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சுவோம். இந்த மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேக்கெட்ஸில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஒன்றா ஊற்றி காய்ச்சும் போது மொத்த பாலுமே வேஸ்ட் ஆயிரும். அதுக்கு பதிலாக ரெண்டு அரை லிட்டரையுமே தனித்தனி பாத்திரத்தில் காய்ச்சினீங்க அப்படின்னா அடுத்த பால் பேக்கெட் வேஸ்ட் ஆகாது. ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தால் ஒரு அரை லிட்டரோடையே உங்களுக்கு போயிடும். இது பணமும் உங்களுக்கு மிச்சப்படுத்தும். பால் ஏதாவது கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னாலும் பொருள் வேஸ்ட் ஆகிறதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மண் சட்டியிலெல்லாம் நீங்கள் புளிக்குழம்போ மீன் குழம்போ செய்யறீங்க அப்படின்னா நீங்கள் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோராகவே உங்களுடைய ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா மண் பாத்திரத்தில் அதிக நேரம் சூடு வந்து தாக்கு பிடிச்சி இருக்கும். நீங்கள் குழம்பு நல்லா கெட்டியாகட்டும் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா அந்த சூடு அப்படியே அதிக நேரம் நீடிச்சிருக்கிறதுனால குழம்பு இன்னும் கெட்டியாயிரும். சம்டைம்ஸ் அடிப்பிடிக்கிற மாதிரியே வந்து போயிடும். ஸோ நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கேஸும் சேவ் ஆகும், உங்களுடைய குழம்போ தாளிப்போ எதுவும் அடிபத்துற மாதிரி எதுவும் இருக்காது. நம்ம கையில் மோதிரமோ இல்லை காலில் மெட்டியோ ரொம்பவே டைட்டாக வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சம்டைம்ஸ் கலட்ட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவோம். இதை ஈஸியாக கலட்டுறதுக்கு இந்த ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக அதை ரிமூவ் பண்ணிடலாம். ஜஸ்ட் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்லினை உங்களுடைய கை விரல்களையும் கால் விரல்களையும் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிங்கோ மெட்டியோ எதை கலட்டணுமோ அதை அப்ளை பண்ணினதுக்கு அப்புறமா மைல்டா திருகி விட்டு கலட்டினீங்க அப்படின்னா ஈஸியா வந்து கலட்டிடலாம். சிரமப்பட வேண்டியதோ வலி இருக்க வேண்டியதோ இருக்காது. பொரிச்ச எண்ணெய்களை அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்பளம் பொரிக்கிறோமோ இல்லை அப்படின்னா வீட்டில் சில்லியோ மீனோ பொரிக்கிறோம் அப்படின்னா அந்த ஆயிலை எல்லாத்தையுமே நம்ம வந்து கீழே வந்து ஊற்றிடுவோம். ஸோ இங்கே ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடிக்கடி திரும்ப திரும்ப அதே எண்ணெயை தான் உபயோகப்படுத்தக்கூடாது. நீங்க பொரிச்ச அன்னத்தை அன்னைக்கு ஒரு தனியான கப்ல இந்த ஆயிலை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நேரம் நீங்க குழம்பு செய்யறீங்க அப்படின்னா அது தாளிப்புக்காகவோ இல்ல தோசை சப்பாத்தி இந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா அது மேல ஆயில் விடுறதுக்காகவோ இதை நீங்க சீக்கிரமா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டிய விஷயங்களும் இருக்காது, ஆயிலும் வேஸ்ட் ஆகாது. உங்களுடைய பீரோ எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு வீட்லயே இந்த பெர்ஃப்யூமை ரெடி பண்ணி பாருங்க. உங்க பீரோ ஃபுல்லாவே ஒரே வாசமா தான் இருக்கும். ஒரு சின்ன கிளாத்தோ இல்ல அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பரோ எடுத்துக்கோங்க. இதுல உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஜஸ்ட் நீங்க யூஸ் பண்ணக்கூடிய பெர்ஃப்யூமை கொஞ்சமா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி உங்களுடைய பீரோல வந்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்க பீரோ எப்பெல்லாம் ஓப்பன் பண்றீங்களோ அப்பெல்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல் கொடுக்கும். உங்களுடைய பீரோக்கு ஒரு புது பெர்ஃப்யூம் அடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்க ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கிளாத்ஸ்ல பேட் ஸ்மெல் எல்லாமே வர்றது எல்லாத்தையும் இது மூலியமா அவாய்ட் பண்ணிக்கலாம். சில நேரங்கள்ல நம்ம ஸ்டோன் ஒர்க் ஹெவி ஒர்க் வச்சிருக்கக்கூடிய இல்லைன்னா பியூரான பட்டு சாரீகள் எல்லாத்தையுமே ஒன்ஸ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணாம நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணணுங்கிறதுக்காகவே நம்ம வச்சிருப்போம். ஏன்னா அதை அடிக்கடி வாஷ் பண்ண முடியாது. அந்த மாதிரி கிளாத்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பீரோல இந்த பர்ஃப்யூம் வச்சிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து வரக்கூடிய வேர்வை ஸ்மெல்லோ இல்லைன்னா பேட் ஸ்மெல்லோ இது எதுவுமே வராம நீங்க நெக்ஸ்ட் டைம் எப்பெல்லாம் எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை வியர் பண்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து நீங்க யூஸ் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பர்ஃப்யூம் ஸ்மெல் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு முடியும். கிச்சன் ஷெல்ஃப்ல நம்ம அடிக்கடி புழங்காத பாத்திரங்களை நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிருப்போம். அது பெரிய பெரிய பாத்திரங்களா இருக்கும், இல்லைன்னா அடிக்கடி யூஸ் பண்ணாத பாத்திரங்களா இருக்கும். அதை எப்பவாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம்ல தான் நம்ம எடுத்து வைப்போம். மற்ற போது ஏதாவது ஒரு மூலையில ஸ்டோர் ஆயிருந்திருக்கும். அந்த சமயங்கள் எல்லாத்துலயுமே அதுல இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும். அது கிச்சன் ஃபுல்லாவே ரொம்பவே ஒரு பேடான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுத்துரும். இந்த பேட் ஸ்மெல்லை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் ஜஸ்ட் நீங்கள் கடையில் வாங்கின ஒரு கற்பூரம், அது பச்சை கற்பூரமாக இருந்தாலும் சரி நார்மல் கற்பூரமாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி நீங்கள் அந்த பாத்திரத்துக்கு உள்ளேயோ இல்லை அந்த ஷெல்ஃபில் ஒரு கார்னர் பிளேஸ்லேயோ வச்சிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த பேட் ஸ்மெல்லை எல்லாத்தையுமே அதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். உங்கள் கிச்சன் ஃபுல்லாகவே ஒரு பர்ஃப்யூம் கொடுத்த மாதிரி ரொம்பவே சூப்பராக ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, சடனாக டக்குன்னு அவங்க அழுகுறாங்க, நம்ம உடனே பால் காய்ச்சணும்னு சொல்லிட்டு பாலை நம்ம அடுப்பில் வச்சோம் அப்படின்னா அது கொதிச்சு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதை திருப்பி நம்ம ஆற்றி கொடுக்கறதுக்கும் டைம் எடுத்துக்கும். சூடு பண்ணின பாலை திருப்பவும் ஆற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் ஸ்டவ்ல ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி பால் பாத்திரத்தை டபுள் பாயிலிங்ல வச்சீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு சூடு ஆயிரும், கேஸும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. ரொம்ப நேரம் ஆற வைக்கிறதுக்காக ஆத்திட்டு இருக்கணுங்கிற அவசியமும் இருக்காது. அழுகிற குழந்தைக்கு டக்குன்னு நம்ம ஒரு பூஸ்டோ ஹார்லிக்ஸோ கலந்து வந்து கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்களை சேவ் பண்ணலாம். ஸோ நீங்க உங்களுடைய கிச்சன்ல கேஸை சேவ் பண்றதுக்கு என்ன மாதிரியான சின்ன சின்ன tips and tricks வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ரெண்டு பார்ட் வீடியோவா கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற, உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸ்ல வாட்ச் பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள்ல உப்பு கரைகள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா அதை ரிமூவ் பண்றதுக்கு இந்த ஒரு ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ புளிச்ச கீரை வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணியை கண்டிப்பாக வடிச்சிட்டு தான் நம்ம செய்வோம். அப்படி நீங்கள் வடிச்சிருக்கக்கூடிய புளிச்சக்கீரையினுடைய தண்ணியை முதல் நாள் நைட்டே அந்த பாத்திரத்தில் முங்குற அளவுக்கு, அந்த உப்பு கரைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு முழுகிற அளவுக்கு அந்த வந்து தண்ணியை வந்து ஊற்றி வந்து வச்சிருங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணீங்க அப்படின்னா பாத்திரம் பளிச்சுன்னு ஆயிரும், பார்க்கறதுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ புளிச்சக்கீரைகளை நான் என்னுடைய நேட்டிவ் பிளேஸ்ல இது வரைக்கும் பார்த்தது இல்லை, சமைச்சதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு கீரை இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என்ன மாதிரியே யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் புளிச்ச கீரை சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு உங்களுடைய தாட்ஸை ஷேர் பண்ணிட்டு போங்க.